இன்றைய மன்னா யாத்திராகமம் முப்பத்தி மூணாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். யாத்திராகமம் முப்பத்தி மூணு பதினான்கு. அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். கர்த்தர் மோசேக்கு கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். அதற்கு முன்பாக மோசே ஆண்டவரை பார்த்து ஜெபித்தார், நீர் இந்த இடத்திலிருந்து நீர் எங்களோடு வராவிட்டால் எங்களை இந்த இடத்திலிருந்து எடுத்து செல்லாதிரும். கர்த்தர் அப்போது சொன்னார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். ஆங்கில வேதாகமத்தில் எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, என் சமூகம் உன்னோடு கூட வரும். ஸோ கர்த்தருடைய சமூகம் உங்களோடு வரும், உங்களுக்கு முன்பாக செல்லும். எதற்காக உங்களோடு வர விரும்புகிறார் என்றால், உங்களை வழி நடத்தி இளைப்பாறுதலை கொடுக்கும்படியாக. கர்த்தர் உங்களை வழி நடத்தும் போது அதில் ஒரு சமாதானத்தையும் இளைப்பாறுதலையும் கொடுக்க விரும்புகிறார். அநேக நேரங்களிலே நாம் பயத்தோடும் திகிலோடும் இளைப்பாறுதலற்ற நிலைமையில் இருக்கிறோம். ஆனால் கர்த்தர் உங்களை நடத்துகிறவர், அவர் இளைப்பாறுதலை தருவார். தேவையில்லாத கவலைகள், பயங்கள் அல்லது பதற்றங்கள், இதெல்லாம் கர்த்தர் நீக்க விரும்புகிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை நடத்துவார், உங்களுக்கு வேண்டிய இளைப்பாறுதலை சமாதானத்தை தருவார். ஜெபிப்போமா? தகப்பனே, நீர் இளைப்பாறுதலை தருகிற தேவன், சமாதானத்தை தருகிற தேவன், நேர்த்தியாய் நடத்துகிற தேவன், எங்களோடு கூட வருகிற தேவன், எங்களுக்கு முன்பாக வரு செல்லுகிற தேவன், இந்த எல்லா வாக்குத்தத்தங்களுக்காக வார்த்தைகளுக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் பலப்படுத்தும் இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.